இன்றைய தினம் ரூத் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை குறித்து நாம் தியானிப்போம். நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்கிற இந்த வசனம் போவாஸ் ரூத்தை பார்த்து கூறியது. கர்த்தர் நமக்கும் நாம் வேண்டியபடியெல்லாம் செய்ய ரூத்தின் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை குறித்து நாம் தியானிப்போம். யார் இந்த ரூத்? ரூத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ரூத்தின் மாமியாகிய நகோமியை குறித்து நாம் பார்ப்போம். நகோமி பெத்லகேம் ஊரை சேர்ந்தவள். கணவன் 2 மகன்களோடு யூதாவில் உள்ள பெத்லகேம் தேசத்தில் பஞ்சம் ஏற்பட்டபடியால் மோவாப் தேசத்தில் போய் சஞ்சரித்து அங்கே தன் கணவன் இறந்து போன பிறகு தன் மகன்கள் இருவருக்கும் மோவாபிய ஸ்திரீயை பெண் கொண்டார்கள். அவர்களில் ஒருவர்தான் ரூத். யார் இந்த மோவாபியர்? ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 36, 37ஆம் வசனத்தின்படி தவறான உறவினால் பிறந்தவர்கள். எண்ணாகமம் 25ஆம் அதிகாரம் 1 முதல் 3ஆம் வசனம் வரையில் பாகால் பேயோர் என்கிற விக்கிரகத்தை வணங்கியவர்கள். எண்ணாகமம் 31ஆம் அதிகாரம் 15, 16ஆம் வசனங்களில் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் பண்ணுவதற்கு மோவாபிய பெண்கள் காரணமாயிருந்தார்கள். இப்படிப்பட்ட தவறான முறையில் பிறந்த விக்கிரக ஆராதனை செய்து வேசித்தனத்தில் ஈடுபட்ட மோவாபிய வம்சத்திலிருந்து கர்த்தருடைய ஜனமாகிய யூதா தேசத்திலுள்ள பெத்லகேம் ஊரைச் சேர்ந்த நகோமி குடும்பத்தில் நகோமிக்கு 2 மகன்களில் ஒரு மகனுக்கு மனைவியாக வந்தவள்தான் இந்த ரூத். இப்பொழுது நகோமியின் 2 மகன்களும் இறந்து போகிறார்கள். தனிமையாய் தவித்த நகோமி கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து ஆகாரம் அருளினார் என்று கேள்விப்பட்டு தன் 2 மருமக்களோடும் கூட யூதா தேசத்திற்கு திரும்பி போகிறாள். போகிற வழியில் தன் 2 மருமக்களையும் நோக்கி, நீங்கள் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பி போங்கள் என்று கூறுகிறார். ஒர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு விடைபெறுகிறாள். ஆனால் ரூத்தோ நகோமியை விடாமல் பற்றி கொண்டாள். அது மாத்திரமல்ல, ரூத் நகோமியிடம், நான் உம்மை பின்பற்றுவேன், நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைவேன் என்று கூறுகிறார். ரூத் தன்னோடு கூட வருவதற்கு மன உறுதியாய் இருக்கிறாள் என்பதை நகோமி கண்டு ரூத் வருவதை குறித்து அப்புறம் ஒன்றும் பேசவில்லை. அதன் பிறகு இருவரும் பெத்லகேம் வந்து சேர்ந்தார்கள். அங்கு ரூத் போவாசோடு இணைக்கப்பட்டாள். இன்று கர்த்தர் நம்மையும் இந்த நகோமி இடத்தில் வைத்துள்ளார். கர்த்தரை அறியாத விக்கிரகங்களை வணங்கி கொண்டிருக்கிற பாவத்தில் விழுந்து கிடக்கிற ஜனங்களை காப்பாற்றி பரலோக ராஜ்யத்தில் இருக்கிற பிதாவோடு இணைப்பதற்காகத்தான் கர்த்தர் நம்மையும் தெரிந்து கொண்டார். ஆனால் நம்மில் ஒரு சிலர் நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று இருக்கிறோம். நகோமி தன் மருமகள்களை கட்டாயப்படுத்தவில்லை, இருவரிடமே பேசினாள். ஒரு மருமகள் தன் பழைய வாழ்க்கைக்கே திரும்பி போனாள். ஆனால் குணசாலியான ரூத்தோ நகோமியை பின்தொடர்ந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொண்டாள். நீங்களும் யாரையும் கட்டாயப்படுத்த வேண்டாம். சுவிசேஷத்தை அறிவியுங்கள். விசுவாசிக்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். விசுவாசிப்பது மட்டுமல்ல, என்ன பிரச்சனை வந்தாலும் யார் என்ன சொன்னாலும் கிறிஸ்துவை நாம் உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் சிலர் பாவத்திலிருந்து விடுதலையாகி இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். விக்கிரக ஆராதனையில் இருந்து ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். யார் மெய்யான கடவுள் என்பதை அறிந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு நாம் அவரை மன உறுதியோடு பின்பற்ற வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கர்த்தரை விட்டு பழைய வாழ்க்கைக்கு திரும்ப போகக்கூடாது. நம்முடைய கணவரோ மனைவியோ பிள்ளைகளோ நண்பர்களோ உற்றார் உறவினர்களோ நம்மை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க நினைக்கலாம். ஆனால் நாம் ரூத்தை போல் மன உறுதியாய் இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மை பார்த்து கூறுவார், உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருக்கிறது என்று. முந்தின நற்குணம் பாவத்தை விட்டு விக்கிரக ஆராதனை விட்டு மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது. நீங்கள் எவ்வளவோ பாவத்தில் இருந்திருப்பீங்க, விக்கிரக ஆராதனை செய்து கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு யாராவது இயேசுவை பற்றி எடுத்து சொல்லி நீங்க ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். பிந்தின நற்குணம் இயேசு கிறிஸ்துவை மன உறுதியாய் பற்றி கொண்டு பின்தொடர்வது. இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் யார் என்ன சொன்னாலும் நம்ம இயேசு கிறிஸ்துவை விட்டு பின்வாங்கி நம்முடைய பழைய வாழ்க்கைக்கு நாம் திரும்ப என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. நாம் எல்லா சூழ்நிலையிலும் இயேசு கிறிஸ்துவை மன உறுதியாய் பற்றி கொள்ளும் போது கர்த்தர் நமக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வார். ஆமேன். அல்லேலூயா.